பொதுத்தமிழுக்கு நூறு வினாத்தாளுக்கு மேலே பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். இது வினாத்தாள் இரண்டு. மொத்தமாக ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த ஐம்பது வினாக்கள் எப்படி பார்க்க போகிறோம்னா, முப்பத்தி எட்டு வினாக்கள் வந்து இலக்கணம், பன்னெண்டு வினாக்கள் வந்து இலக்கியம், முப்பத்தி எட்டு டாப்பிக்லேருந்து எடுக்கப்பட்ட முப்பத்தி எட்டு வினாக்கள் பார்க்க போகிறோம். அடுத்தது பன்னெண்டு வினாக்கள் வந்து பன்னெண்டு டாப்பிக்லேருந்து இலக்கியத்திலேருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள் பார்க்க போகிறோம். மொத்தமாக ஐம்பது வினாக்கள். இந்த ஐம்பது வினாக்களில் எவ்வளோ வினாக்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சேர்த்து எழுதுக. ஓடை கூட்டல் ஆட, ஓடையாட. சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது. இதில் சரியானது என்னன்னு பாருங்க. சிற்பக்கலை இக்கு வரணும், இங்கே கூடமாக இத்து வரணும். சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது, இதுதான் சரியானது. இதில் சரியானது எதுன்னு பாருங்க. சி தான் சரியானது. சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது, இதுதான் சரியானது. அடுத்தது பொருந்தா இணையை கண்டறிக. மடு மாடு, தடு தாடு, விடு வீடு, எடு ஏடு. இல்லை பொருந்தாத இணை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மடுனா நீர்நிலை, மடுனா நீர்நிலை வரும், இல்லை குளம் வரலாம். மாடுனா கால்நடை, செல்வம், இது பொருள் கொடுக்குது. அடுத்தது பாருங்க, தடு தாடு, இதுதான் பொருந்தாது. தடு தாடு அப்படின்றது தமிழ் சொல்லே கிடையாது, இதுதான் பொருந்தாது. இல்லை விடுன்னு பாருங்க, விடுனா விலகுதல் அப்படின்னு சொல்லலாம், வீடுனா இல்லம், எடுனா எடுத்தல், ஏடுனா புத்தகம். இது எல்லாமே பொருள் வருது. இல்லை தடு தாடு அப்படின்றது தான் பொருள் கொடுக்கல, இதுதான் பொருந்தாத இணை. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இல்லை ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள், இந்த லா வராது, இது ஏ வந்து தவறு தான். அடுத்தது பாருங்க, என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, இல்லை பி தான் சரியானது. அடுத்த ஆப்ஷனை பாருங்க, என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இதில் மூணு சுழி நா வந்தால் என்ன பொருள், ரெண்டு சுழி நா வந்தால் என்ன பொருள் அப்படின்றது தெரியணும். மூணு சுழி நா வந்துச்சுன்னா நறுமணத்தை குறிக்கும், ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா உள்ளத்தை குறிக்கும். இல்லை சரியானது வந்து என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் வந்து மனம் வீசின, அதாவது நறுமணம் வீசின, இதுதான் சரியானது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இவை பூக்கள் அன்று, இவை பூ அன்று, இவை பூக்கள் அல்ல, இவை பூ அல்ல. இல்லை சரியானது என்னன்னு பாருங்க, இவை பூக்கள் அல்ல.
இதுதான் சரியானது. இவை பூக்கள் அல்ல வரணும். அடுத்தது வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வந்தான். வேர்ச்சொல் எப்பயுமே கட்டளை சொல்லாக தான் இருக்கணும். வந்தான் அப்படின்றது வா, இதுதான் சரியானது. கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. கொடு. கொடுக்கான வினையாளனையும் பெயர் என்னன்னா கொடுத்தோர். சரியான தொடரை தேர்ந்தெடுக. விரிந்து விரித்து. இதுக்கான சரியான தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காற்று வீசியது, பூக்கள் விழுந்தன, மயில் விரித்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏ வந்து தவறு தான். அடுத்தது பாருங்க, மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இல்லை பி தான் சரியானது. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் வந்து விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இதுதான் சரியானது. ஈதல் என்பதன் எதிர்ச்சொல். ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் வந்து ஏற்றல். ஈதல் என்பதன் பொருள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஈதல்னா என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. நிலையான செல்வம். நிலையான செல்வம் எதுனா ஊக்கம். சொல் பொருள் பொருத்துக. கொண்டல்னா கிழக்கு, கோடைனா மேற்கு, வாடைனா வடக்கு, தென்றல்னா தெற்கு. கொண்டல்னா கிழக்கு, கோடைனா மேற்கு, வாடைனா வடக்கு, தென்றல்னா தெற்கு. மூணு ஒன்று நாலு ரெண்டு இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து பி. பொருந்தா சொல்லை கண்டறிக. வியத்தல், வாழ்க்கை, ஆளல், பாடியவள். இதில் பொருந்தாத சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது இலக்கண குறிப்பு தெரிஞ்சாதான் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். வியத்தல், வாழ்க்கைன்றது வாழ்தல், ஆளல்ன்றது ஆளுதல். இது எல்லாமே தல்விகுதி வருது. இது எல்லாமே தொழிற்பெயர். இதில் பாடியவள் அப்படின்றது மட்டும் வினையாளனையும் பெயர். இதில் ஒரு செயலை வந்து செஞ்சவங்களை தான் இது குறிக்குது. ஒரு செயலை செஞ்சவங்களை தான் இது குறிக்குது பாடியவள் அப்படின்றது. இதெல்லாம் பாருங்கள், வியத்தல், வாழ்க்கை வந்து வாழ்தல், ஆளல் வந்து ஆளுதல். இது எல்லாமே தொழிற்பெயர். இதில் பொருந்தாது வந்து பாடியவள் தான் பொருந்தாது. சரியான அகர வரிசையை எழுதுக. சொம்பு, செம்மை, சாட்சி, சரம். இது அப்படியே சரியானதை எழுதுங்க. ஃபஸ்ட்டு வந்து சரம் வரணும். சாக்கு அப்புறம் சா, சாட்சி. சாக்கு அப்புறம் சே வரணும், செம்மை. அடுத்தது சோ வரணும், சொம்பு. இது மாதிரி தொடர் எது இருக்குன்னு பாருங்க. சரம், சாட்சி, செம்மை, சொம்பு. டி தான் சரியானது. சரம், சாட்சி, செம்மை, சொம்பு.
ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அணிக்கான பல சொற்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அணினா அணிகலன், இன்னொன்று வந்து அழகு. ஏ தான் சரியானது. கோ இரு பொருள் கேட்டிருக்காங்க. கோனா அரசன், பசு ரெண்டுமே சொல்லலாம். கோக்கான பொருள் வந்து அரசன், பசு. டி தான் சரியானது. சரியான எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. வரிசையாக நில், வரிசையாக நில்லு, வரிசையாக நின்னுக்கோ, வரிசையாக நின்னிட்டியா. இதில் பி சி டி இது மூணுமே தவறு தான். வரிசையாக நில் இதான் சரியான எழுத்து வழக்கு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமது, இந்த தமது வந்து இந்த நாலு ஆப்ஷனில் எங்கே வரும் அப்படின்றத பாருங்க. ஃபஸ்ட்டு தமதுன்றது என்னன்னு பாருங்க. ஒருமையா பன்மையான பன்மை சொல். தமதுன்றது வந்து என்னன்னா பன்மை சொல். இதில் எப்படி இருக்குன்னு பாருங்க. மாடு, பசு, கன்று இது எல்லாமே ஒன்றை தான் குறிக்குது. இல்லை மாடுகள்ன்றது பன்மை சொல்லு கரெக்டாக இருக்கும். மாடுகள் தமது தலையை ஆட்டின. இதில் ஏ தான் சரியானது. செங்கற்பட்டு மருவு பெயரை எழுதுக. செங்கற்பட்டு வந்து செங்கை, இதெல்லாம் முக்கியமானது. செங்கல்பட்டு அப்படின்றது போற்றக்கூடாது. செங்கற்பட்டு வந்து செங்கை. அடுத்தது பிழை திருத்துக. ஒன்று கூட்டல் உலகம். ஒன்று கூட்டல் உலகம் வந்து ஓர் உலகம். ஒரு உலகம் வராது, ஓர் உலகம். மேகலை இச்சொல்லுக்கு சரியான சொல்லை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. மேகலைக்கு தேன் மேகலை வராது, மணி மேகலை அப்படின்றது தான் சரியானது. மலை மேகலை வராது, செய் மேகலை இதெல்லாம் வராது. இந்த சொல்லுக்கான சரியான சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. மணி மேகலை இதுதான் சரியானது. சரியான இணைப்புச் சொல் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. நேற்று கனமழை பொழிந்தது, ஏனெனில் ஏரி குளங்கள் நிரம்பின. அடுத்தது பாருங்க, நேற்று கனமழை பொழிந்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. நேற்று கனமழை பொழிந்தது, அதுபோல ஏரி குளங்கள் நிரம்பின. நேற்று கனமழை பொழிந்தது, இருந்த போதிலும் ஏரி குளங்கள் நிரம்பின. இல்லை சரியான இணைப்புச் சொல் எதுனா அதனால். நேற்று கனமழை பொழிந்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. பி தான் சரியானது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. கிழக்கு திசைக்கு பெயர் உதிக்கின்ற ஞாயிறு. உதிக்கின்ற கிழக்கு திசை பெயர் ஞாயிறு. ஞாயிறு உதிக்கின்ற பெயர் கிழக்கு திசை. இல்லை சரியான தொடர் எதுன்னு பாருங்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் தான் கிழக்கு. ஏ தான் சரியானது. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன அப்படின்றது வந்து ஒரு செய்தி தொடர். சி தான் சரியானது.
பொருத்தமான காலம் அமைத்தல். காலம் சரியாக அமைந்த சொற்றொடரை கண்டறிக. சுந்தர் நேற்று பள்ளிக்கு சென்றான். சுந்தர் நாளை பள்ளிக்கு சென்றான். பி வந்து தவறு. சுந்தர் நாளை பள்ளிக்கு செல்கிறான், இதுவும் தவறு தான். சுந்தர் நாளை பள்ளிக்கு செல்வான் அப்படின்னு சொல்லலாம், செல்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சியும் தவறு தான். சுந்தர் நேற்று பள்ளிக்கு செல்வான், டியும் தவறானதான். சுந்தர் நேற்று பள்ளிக்கு சென்றான் அப்படின்றது தான் சரியானது. ஏ தான் சரியானது. சுந்தர் நேற்று பள்ளிக்கு சென்றான், இதுதான் சரியானது. சரியான மரபு தொடரை தேர்க. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குருளைகள் ஓடின. பூனை வந்து குருளை வராது, ஏ வந்து தவறு. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின, இல்லை பி தான் சரியானது. கோழி குஞ்சுகள், பூனை வந்து குட்டிகள், இதுதான் சரியானது. குருளை வந்து எதுக்கு வரும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. பழம் கூட்டு பொருள் கேட்டிருக்காங்க. இது ஏற்கனவே பார்த்துருக்கோம். பழம் வந்து பழக்குலை. நிறுத்தற்குறி அறிக. இதில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாவை அண்ணனை பார்த்து அண்ணா எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று கேட்டாள். இல்லை சரியாக நிறுத்தற்குறி எது இருக்குன்னு பாருங்க. இல்லை சி தான் சரியானது. பாவை அண்ணனை பார்த்து காற்புள்ளி இருக்கு. அடுத்தது இரட்டை மேற்குறி இருக்கு. அண்ணா எனக்கு ஓர் உதவி செய்வாயா வினாக்குறி இருக்கு. அடுத்தது இரட்டை மேற்குறி இருக்கு. இல்லை சி தான் சரியானது. சூப்பர் கம்ப்யூட்டர் என்பதன் கலைச்சொல். சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து மீத்திறன் கணினி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் தவறான இணையை தேர்ந்தெடுக்க. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களில் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹியூமனிசம் மனிதநேயம், ஏ வந்து சரிதான். கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பாரம்பரிய எல்லை, பி தான் இதில் தவறானது. கல்ச்சுரல் பவுண்டரிஸ் வந்து பண்பாட்டு எல்லைகள், பண்பாட்டு எல்லைகள் வரும். கேபினட் வந்து அமைச்சரவை. கல்ச்சுரல் வேல்யூஸ் வந்து பண்பாட்டு விழுமியங்கள், இல்லை பி தான் தவறானது. அத்தி பூத்தார் போல உவமை கூறும் பொருள் கேட்டிருக்காங்க. அத்தி பூத்தார் போல அப்படின்றதுக்கான பொருள் என்னென்னா அரிய நிகழ்வு. அத்தி பூத்தார் போல அரிய நிகழ்வு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. எக்ஸ்கவேஷன் அகழாய்வு, எபிகிராஃபி கல்வெட்டியல், ஹீரோஸ்டோன் நடுக்கல், இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. இல்லை ஆப்ஷன் வந்து ஏ ரெண்டு மூணு நாலு ஒன்று.
இதில் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹோட்டல் உணவகம், நாஸ்டா பலகாரம், மார்னிங் காலை, டின்னர் இரவு உணவு. இல்லை டின்னர்னா இரவு உணவு அப்படின்றது தெரியும். மார்னிங் காலை இது சரிதான். ஹோட்டல் வந்து உணவகம், தங்கும் இடம் இல்லைன்னா உணவகம் ரெண்டுமே வரும். நாஸ்டா வந்து தான் தவறான இணை. நாஸ்தானா காலை உணவு, நாஸ்தானா காலை உணவு. இதில் பலகாரம்னு கொடுத்துருக்காங்க. இல்லை தவறானது வந்து பி தான். பிறமொழி சொல் கலவாத தொடரை கண்டுபிடி. நாளை பிரதம மந்திரி தமிழகம் வருகிறார். இதில் ஏ வந்து தவறு தான். பிரதம மந்திரின்றது பிறமொழி சொல்லு தான். நல்ல பாம்பிற்கு விடம் அதிகம். இதில் விடம்ன்றது பிறமொழி சொல் தான். அடுத்து சியை பாருங்க. வானத்தில் பறவை பறந்தது. இல்லை சி தான் பிறமொழி சொல் கலவாது. வானத்தில் பறவை பறந்தது இதுதான் சரியானது. கூற்று சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் வந்து டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். ஒன்று வந்து சரிதான். ரெண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையை நிறுவினார். இல்லை ரெண்டும் சரியானதான். எந்த வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையை நிறுவினார். ரெண்டும் சரிதான். மூணு, சென்னை மாநகராட்சியின் மேயராக இருந்தார். இதில் மூணு வந்து தவறு. சென்னை மாநகராட்சியின் துணை மேயராக தான் இருந்தார். இதில் மேயராக இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மூணு வந்து தவறு. ஒன்று ரெண்டு தான் சரி, மூணு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து பி. கூற்று ஒன்று ரெண்டும் சரி, மூணு மட்டும் தவறு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக. திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் எத்தனை? எவ்வளவு வராது, யாவை வராது, எவை வராது. திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் எத்தனை? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. ஸ்டீபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என புகழப்படுகிறார். இதுக்கான வினா என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸ்டீபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என புகழப்படுகிறார். இதுக்கான வினா என்னன்னு பாருங்க. ஸ்டீபன் ஹாக்கிங் என்பவர் யார்? இது வராது. ஸ்டீபன் ஹாக்கிங் ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இது வராது. ஸ்டீபன் ஹாக்கிங் எவ்வாறு புகழப்படுகிறார்? இதுக்கான பதில் தான் இது. ஸ்டீபன் ஹாக்கிங் எவ்வாறு புகழப்படுகிறார்னா, ஸ்டீபன் ஹாக்கிங் வந்து தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என புகழப்படுகிறார். இதுதான் சரியானது. விடை எத்தனை வகைப்படும்? விடை வந்து எட்டு வகைப்படும். இல்லை வினா எத்தனை வகைப்படும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்திலேயே புதுமுறுக்கு ஏற்படும் என்றவரை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் சொன்னதுன்னா பேரறிஞர் அண்ணா. புறத்து உறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்து உறுப்பு டேஸ் குறளினை நிறைவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அகத்து உறுப்பு அன்பு இளவர்க்கு. இதில் ஏதான் சரியானது, அன்பு இளவர்க்கு. வேளாண் வேதம் எனப்படுவது நாலடியார். வேளாண் வேதம் எனப்படுவது என்னன்னா நாலடியார்.
துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எதுனா நான்மணிக்கடிகை. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என குறிப்பிடும் இலக்கியம் எதுனா பழமொழி நானூறு. மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சியில் குறிப்பிடுவது கற்றது மறவாமை. மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சியில் குறிப்பிடுவது என்னன்னா கற்றது மறவாமை. திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. திரிகடுகம் நூற்றி இரண்டு வெண்பாக்களை கொண்டது. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகம் பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் திரிகடுகம். இதில் பொருத்தமற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏதான் திரிகடுகம் வந்து நூற்று இரண்டு வெண்பாக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறு வெண்பாக்கள் தான் வரும். இல்லை நூற்றி இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஏ தான் தவறானது. அடுத்ததெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. திரிகடுகத்தின் ஆசிரியர் வந்து நல்லாதனார். திரிகடுகம் பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அடுத்து சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு பெயர் தான் திரிகடுகம். இது எல்லாமே சரியானதுதான். தவறானது வந்து ஏ தான். புலனழுகற்ற அந்தணாளன் என பாராட்டப்படுபவர். இது ஏற்கனவே பார்த்துட்டோம், கபிலர். குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே பொருள்படும் நூல். குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே பொருள்படும் நூல் எதுனா இனியவை நாற்பது. இது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. கண்வனப்பு கண்ணோட்டம், எண்வனப்பு இத்துணையாம், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கால்வனப்பு செல்லாமை. கண்வனப்பு கண்ணோட்டம், எண்வனப்பு இத்துணையாம், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கால்வனப்பு செல்லாமை. இதில் ஆப்ஷன் வந்து ஏ மூணு ரெண்டு நாலு ஒன்று. ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எவை? பாடல்தோறும் ஆறு கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் ஏலாதி. பாடல்தோறும் ஆறு கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் தான் ஏலாதி. இதில் ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, ஏலாதி நூல் தற்சிறப்பாயிரம் சிறப்பாயிரம் உட்பட நூறு செயல்களை கொண்டது. இதில் ரெண்டு தான் தவறு. ஏலாதி நூல் வந்து தற்சிறப்பாயிரம் சிறப்பாயிரம் உட்பட எண்பத்தி ஒரு வெண்பாக்களை கொண்டது. அதாவது எண்பத்தி ஒரு பாடல்களை கொண்டது. இதில் நூறுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி என்னும் ஆறு பொருட்கள் சேர்ந்த மருந்து உடல் பிணி போக்கி நலம் செய்யும். மூணு வந்து சரிதான்.
நாலாவது, அதுபோல ஏலாதியில் ஒவ்வொரு செயலியிலும் சொல்லப்பட்ட எட்டு கருத்துக்களும் மக்களது மனநோயாகிய அறியாமையை போக்கி தெளிவு தருவன. இதில் நாலும் தவறு தான். அதுபோல ஏலாதியில் ஒவ்வொரு செயலியிலும் சொல்லப்பட்ட எட்டு கருத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டு கருத்துக்கள் வராது, ஆறு கருத்துக்கள் தான் மக்களது மனநோயாகிய அறியாமையை போக்கி தெளிவு தருவன. இல்லை ஆறுக்கு பதிலாக எட்டு கொடுத்துருக்காங்க. இல்லை சரியான கூற்று எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஒன்று சரி, அடுத்தது மூணு சரி. ஒன்று மூணு தான் சரியானது. ஆப்ஷன் வந்து சி, ஒன்று மற்றும் மூணு சரி. மீத்துன் விரும்பேல் என்றவர் ஔவையார். போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த புறநூல். போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த புறநூல் எதுனா களவழி நாற்பது. குரூப் ஃபோருக்கான Test Batch இருக்குது. இன்னும் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலன்னா விருப்பம் இருக்கவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் நேம் சொல்லி குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்லுவோம்.